அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பாண்டிச்சேரியில் வில்லியனூரில் இருந்து நமக்கு ஒரு வலை வந்தது. 40 mm திக்னஸ் இது, 2 விரல்கள் கொண்டது. இந்த வலையில் வந்து உள்கயிறு அறுத்துக்கிச்சு, மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தாப்புல. உள்கயிறு தான் மாற்ற போகிறோம் இந்த வலைக்கு. இது உள்ளே இருக்கக்கூடியதுமே முறுக்கு கயிறு இல்லை, நார்மல் கயிறு. முறுக்கு கயிறுக்கு என்ன சார் டிஃப்ரென்ஸ்னு நிறைய பேர் கேள்வி கேட்டுகிட்டே இருந்தீங்க. முறுக்கு கயிறு அப்படின்றது வந்து ஒரு இந்த ரெடிமேட் HDP கயிறை வந்து இதுவே ஒரு நைலான் தான், HDP மெட்டல்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கயிறு என்ன பண்ணோம் அப்படின்னா நல்லா டைட் பண்ணி முறுக்கிட்டு இதை ரெட்டையாக போட்டோம்னா இது ஒரு முறுக்காயிடும். ஸோ அப்படி முறுக்கி ஆகும்பொழுது என்ன ஆகிடும் அப்படின்னா இந்த வலை வந்து நம்ம விசிறும் பொழுது அந்த கயிறு தனித்தனியாக இருந்து வட்டமாகவே விழும். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா என்ன ஆகணும், அதிக அதோட இதாகும்னா வலை வந்து ஒன்றா சேர்த்துக்கும். அந்த உள்கயிறு வந்து ஒன்றா முறுக்கிட்டு வலை வந்து இதை பாருங்க, இந்த மாதிரி ஒன்றா முறுக்கிக்கிட்டு வலை வந்து தனியாக பிரிஞ்சு வட்டமாக விழாத ஒரு சூழல் ஏற்பட்டுடும். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் வீச்சு வலையில் முறுக்கு கயிறு போடுறது. சரி, முறுக்கு கயிறு மட்டும் ஏன் பலப்படுத்துறீங்க அப்படின்னா இது வந்து ட்ரெடிஷ்னல், அதாவது பாரம்பரியம், அதாவது ஒரு 5000 வருடங்கள் 6000 வருடங்கள் இது மாதிரி பல வருடங்களுக்கு முன்னாடி, அதாவது அதிபத்த நாயனார் காலம் சொல்லுவாங்களா, நாயன்மார்கள் காலத்தில் வாழ்ந்தவர்கள் வீச்சு வலையை வந்து பயன்படுத்தி அசுரர்களை வென்றதாக ஒரு ஐதீகம் இருக்குது, ஒரு வரலாறு இருக்குது. நான் அது ஒரு ஸ்டோரியாக நான் சொல்லியிருப்பேன். அதில் இரவு நேரங்களில் போர் புரியக்கூடாது அப்படின்ற ஒரு கோட்பாட்டில் இருக்கும்போது அசுரர்கள் வந்து இரவு நேரங்களில் மீனாக மாறி போர் புரிந்தாங்க. அதை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அதில் இந்த வீச்சு வலையை போட்டு அந்த மீனாக இருக்கக்கூடிய அசுரர்களை கொண்டதாக ஒரு வரலாறு. அதனால் இது வந்து சூளக்கயிறு பயன்படுத்துவாங்க. திரி சூளம் இருக்கும். விசிறு வலையில் சூளம் இருக்கணும். அது நம்மளோட பாரம்பரிய இந்திய கலாச்சாரம் ட்ரெடிஷ்னல். சூளத்தில் வந்து கயிறு முடி போடுறதெல்லாம் வந்து நம்ம அதை லேர்ன் பண்ணி தான் இருக்கணும். அந்த சூளம் தான் என்ன பண்ணும், அந்த மீனை வந்து உட்கொண்டு வரும். இதே இந்த வலையை வந்து நம்ம அந்த நெகட்டிவ் பீப்புள்னு சொல்லுவாங்க, கெட்ட எண்ணங்களோடு இருக்கக்கூடிய மனிதர்கள் மத்தியில் ஏதோ பேய் பிடிச்சி காற்று அடிச்சிச்சுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி மனிதர்கள் மேலே இந்த வீச்சு வலையை வாட்டி எடுத்தோம் அப்படின்னா அந்த நெகட்டிவாக இது உள்வாங்கிடும் அப்படின்னு ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கோம். அது நம்ம யோகத்தில் இல்லை ஆன்மீகத்தில் பயணம் பண்ணும்பொழுது இப்போ பேய் ஓட்டுற மாதிரியான ஒரு சூழல் அதை இந்த வீச்சு வலையை வச்சு பயன்படுத்தணும். இது ஒரு நம்பிக்கை சார்ந்தது. இந்த வீச்சு வலை இருந்தால் வருமானம் வந்து நமக்கு இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நெகட்டிவ்னா இப்போ நீர்நிலையில் நிறைய குப்பைகள் கொட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த குப்பையை இந்த விசிறு வலையை வீசி அந்த குப்பையை எடுத்துடலாம். ஸோ அப்போ நெகட்டிவ் வந்து நம்ம வெளியே கொண்டு வரோம் இல்லையா, அதே சேம் கான்செப்ட் தான். காற்று ஒரு நெகட்டிவ் எனர்ஜி நம்ம மனசில் இருக்கிற உடலில் இருந்து அவனுடைய நெகட்டிவாக இருக்கிறான் அப்படின்னா அவன் மேலே இந்த வீச்சு வலையை வீசி நம்ம அந்த வீச்சு வலையை எடுக்கும்போது அந்த சூளமாகப்பட்டது அவனுடைய நெகட்டிவை வெளியே எடுத்து போடும் அப்படின்றத நான் உணர்ந்தேன். அதிபத்த நாயனார் எனக்கு வழிகாட்டியதால் அதை நம்ம இன்றைக்கி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த வலைக்கும் எனக்கும் எந்த ஒரு தொடர்புமே கிடையாது. நான் மீனவ சமுதாயத்தை சார்ந்தவருமே கிடையாது.
பிறப்பால் நம்ம வேறு சமூகத்தில் பிறந்தாலும் மனசார இதை ஏற்று இதை உள்வாங்கி இன்றைக்கி உலகம் பூரா நம்முடைய வீச்சு வலையை கொடுத்துட்டு வரோம். ஒரு யோக ஆசிரியராக வீச்சு வலையை பற்றியான அனைத்து விளக்கங்களையும் தெளிவுபட கொடுத்துருக்கேன். நிறைய பெரிய பெரிய சேனல்களை இப்போ நம்மளுடைய வலை வாங்கி நிறைய பேர் நம்மளை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி. வலை வந்து சும்மா பணத்துக்காக அப்படியே பண்ணோம் விற்றோம் அப்படிலாம் இல்லை. இதை பற்றியான அனைத்து நுட்பங்களையும் கொண்டு வந்துட்டுருக்கேன். எந்த சந்தேகம் வந்தாலும் தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக இதை பற்றியான விளக்கங்கள் கொடுக்குறேன். இதை சார்ந்த ஆராய்ச்சியுமே பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு புத்தகம் ஒன்று எழுதிட்டு இருக்கேன். கூடிய விரைவில் அதையுமே உங்களுக்கு சமர்ப்பிக்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். வாழ்க யோகம், யோகம் மட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி. இதை முடிச்சுட்டு உங்களுக்கு நான் பயணம் பண்ணி தரேன். நன்றி.